ஆரம்பாக்கத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட துயர சம்பவத்தில் இந்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். விவரங்களை செய்தியாளர் சுதர்ஷன் வழங்க கேட்கலாம். சுதர்ஷன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில ஒரு சிறுமி அவர் பள்ளியை முடித்துவிட்டு சென்று கொண்டிருந்த போது அந்த சிறுமியை ஒருவன் வாயை பொத்தி அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கிறான். அதன் பிறகு அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆரம்பாக்கம் ரயில்வே நிலையத்துல அந்த நபர் தற்போது பிடிபட்டிருக்கிறான். அவன் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவன். இவன் எந்த உடையில அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தானோ அதே உடையில தான் அவன் ரயில் நிலையத்தில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரால் தற்போது, அதாவது தனிப்படை காவலர்களால் தற்போது அவனை அங்கு பிடித்து காவல் நிலையம் அழைத்து, ஆரம்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்த இந்த சிறுமியுடைய பாலியல் வன்கொடுமை மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஏனென்றால் சிசிடிவி காட்சியின் அடிப்படையில இந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது இந்த சிசிடிவி காட்சி வைரலாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 12 நாட்களுக்கு மேலாக அக்யூஸ்ட் செக்யூர் பண்ண முடியாம போலீசார் திணறி வந்தனர். பல தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. ஏற்கனவே 3 டிஎஸ்பிக்கள் தலைமையில தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த குற்றவாளியை பிடிக்க போலீசார் முயற்சி செய்து வந்தனர். ஆனால் பிடிக்க முடியவில்லை. தற்போதுதான் இந்த அக்யூஸ்டை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அதாவது எந்த உடையில இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கடத்த முயன்றானோ அதே உடையில தான் இந்த அக்யூஸ்ட் ஆரம்பாக்கம் ரயில் நிலையத்துல இருந்திருக்கிறான். அந்த அக்யூஸ்ட அதே உடையில இருந்தவனை தனிப்படை காவலர்கள் இப்போ அவனை பிடித்து ஆரம்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அக்யூஸ் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவன், அதாவது வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவன் என்று தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவனுடைய பெயர் விலாசத்தை போலீசார் கேட்டு வருகிறார்கள். இவன் சற்று அதாவது ஏதாவது பேச்சு கொடுத்தாலும் மனநலம் பாதிக்கப்பட்டது போல அவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் சொல்றாங்க.